வணக்கம் உறவுகளே.
அனைவருக்கும் வணக்கங்கள்.
இன்று வியாழக்கிழமை, வருஷம் பிறந்து அடுத்த நாள் ரெண்டாம் தேதி ரெண்டாம் தேதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்கழி பதினெட்டாம் நாள்.
ம். ரெண்டாம் தேதியா?
சரியோ?
ம்.
ம் நாள் பூரா கிரிய பார்த்தியோ வருஷம் பிறந்துச்சு, வயசு ஒன்று போட்டு ஆண்டொன்று போனால் வயசொன்று போகும். ம் கவலையாக கிடக்கு என்ன வயசும் போகுது. சரி, நெல்லுக்கு உத்தரவாத விலை விவசாய பிரதி அமைச்சர். நெல்லுக்கும் போட்டாச்சு. உற்பத்தி அறுவடைகள் வேற போதானே, வன்னியிலே நீ அறுவடைகள் பூ வந்தோடனே நீ அதுக்கு போய் போட்டாச்சு.
ம்.
உற்பத்தி பொருளாதாரத்தை அதிகரிக்க அரசு நடவடிக்கை, அமைச்சர் விஜித ஹேரத் எங்களோட ஹீரோ.
ம்.
என்ன உற்பத்தி பொருளாதாரத்தை அதிகரிக்க, அது நல்ல விஷயம்.
நல்ல விஷயம். என்ன அப்பா நல்ல நாடு முன்னேறும்.
உற்பத்தி பொருளாதாரம் அதிகரிச்சா தான் நாடு முன்னேறும். சும்மா இருந்தோண்டு இறக்குமதி செய்யலாம்னு சொன்னால் இந்த தேங்காய் இறக்குமதி உப்பு இறக்குமதி செய்தால் கதை.
வெளிநாட்டிலேருந்து இறங்கி கொண்டு இருக்கு. <laughs>
மக்கள் கோரிய மாற்றம் ஏற்படும்.
ம்.
நீதி அமைச்சர் கர்சன் அவர் தான் இன்றைக்கு வலம்புரியில் ஹீரோ போட பிரிட்டிஷ் சாப்பிட்டுட. நீதி அமைச்சர் அவர் சிரிப்பு தான்.
சிரிப்பு தானே, அவர் ஒரே சிரிப்பு தான்.
நீதி அமைச்சர் மாற்றம் ஏற்படுமா? அப்போ என்ன பார்ப்போம், மாற்றம் ஏற்படட்டும். பாடசாலைகளின் கற்றல் செயற்பாடு இன்று ஆரம்பம். கரைச்சல் தான் அப்போ மாணவர்களுக்கு துவங்கிட்டு நீ ஓ பெற்றாருக்கு நீ கரைச்சல் இல்லை, பிள்ளைகளை அனுப்பி போட்டு போய் இருக்கலாம்.
ஸ்கூல் தொடங்குது என்ன?
இது எல்லாட்டி வெட்டி குழப்படி தானே வீட்டில்.
நாற்பது நாள் போயிட்டுது என்னப்பா?
ஓ அதுதான் உட்பான விட்ட மாதிரி கிடக்கு லீவ் என்ன
என்ன எனக்கு இப்போ தான் லீவ் விட்ட மாதிரி கிடக்கு.
கடவுளே. இந்த பேருந்து என்ன ஆசிரியர் பேருந்து புல விட்டுட்டேன்.
என்னது
வவுனியா குருமன்காட்டில் மோட்டார் சைக்கிள் விபத்து.
நான் நினைக்கிறேன்.
பல்கலைக்கழகமான இது கருப்பாக போட்டிருக்கு, கொஞ்சம் முக்கியத்துவம் தெரியும்.
ஆ ஆ பல்கலைக்கழக மாணவன்.
ம் ஓ மோட்டார் சைக்கிள் விபத்து பல்கலைக்கழகமானவன். சரி, அதுக்கு நேர்றது நாங்கள் இனி
ம். கொழும்பு பல்கலைக்கழக
கொழும்பு பல்கலைக்கழக இறுதி ஆண்டு மாணவன். ம் பைரவ புளியங்குளத்தை சேர்ந்தவர்.
லாஸ்ட் இயர் பொடியனோடு தான் சரி கதை.
சரி, கடைசியில் கடந்த கால அரசுகளை விமர்சிக்காது வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள்.
ம். ம்.
அனது அரசுடன் நாமல் எம்பி தெரியும். சும்மா அந்த தேவையில்லாமல் கதைகளை கதையாதேங்கோ, எங்களை போட்டு குழப்பாதேங்கோ.
ம்.
கடந்த காலம் உண்டாவே தானே என்ன.
ம்.
அப்போ உதுவலையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் உங்களோட வேலையை பாருங்களேனப்பா.
ம்.
வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்களேன். மக்களுக்கு என்னென்ன மக்களுக்கு சொன்னது அப்படியே வரிசையாக வந்து கொண்டு இருக்கு இல்லையா?
<laughs> ஆ.
அரசாங்கம் செய்து கொண்டே இருக்கு. இது கதைக்குத்தானே வேணுமே. கிளிநொச்சியில் தொலைபேசி விற்பனை நிலையத்தில் திருட்டு.
களவு எடுக்கிறாங்க கிளிநொச்சியிலையும் என்ன?
எனக்கு இந்த கவலையா, எனக்கு இந்த கவலை வர்றது என்னடா, அந்த வடக்கு பக்கம் இந்த களவுகள் இந்த கூடா செயல்கள் நடக்க ஒரு கவலை வரும்.
ம்.
ஏன்டா இப்படி போச்சு எங்கள்ட பக்கம் எங்கள்ட நாடுகள் இல்லையே?
ம். ம்.
அங்கால் பக்கம் முந்தி கொழும்புக்கு போனால் பயம்னு சொல்கிறாங்க. அது எந்த காலம் அந்த எங்கே எங்கே அந்த உடுப்பு வைக்கிற இடம் ஆ அதுகளுக்கு போனால் பேசு தெரியாமலே போகும்னு சொல்லுவாங்க, பயப்படுத்துவாங்களே என்ன.
பெட்டா. ஆ.
ஆனால் எங்கள்ட பக்கம் அப்படி இல்லை தானே, மணந்து பிடிச்சி போடுவாங்கன்னு பயம் முந்தி ஒன்றும் இல்லை என்ன.
<laughs> அட சனப்புழக்கம்
எத்தனை மணிக்கும் எங்கேயும் போகலாம், எத்தனை மணிக்கும் படுத்து நிதிரோடலாம், ரோட்டிலையும் படுக்கலாம். நீ ஐம்பது பவுனோ நூறு பவுனோட ரோட்டில் படுத்திருந்தாலும் நகை அப்படியே இருக்கும்.
முதல்ல. ஆ.
ஓ என்னடா எடுத்து போட்டு போய் எங்கே போடுறது? எடுத்தா போய் அடுத்தா மணக்கும் இல்லை, சுவட்டில் போகும். சுவட்டில் நாய் போன மாதிரி குசன்னு நேர போய் அதான் பாருங்கள இருக்கா என்றால் சரி அதுதான். அப்போ அப்போ அந்த நேரம் அப்படியும் கிடந்தது. அப்போ அப்படியான கட்டங்களில் வாழ்ந்த மக்களுக்கு இப்போ இப்படியான கட்டங்களை பார்க்க ஒரு கஷ்டமாக இருக்குது, மன கஷ்டமாக.
ஆ. கஷ்டமா இருக்கு. ம்.
அதோட எனக்கும் அந்த மன கஷ்டம் ஒன்று வருது இல்லையே.
ம். ம்.
நாங்களும் தெரிஞ்ச சுதந்திரமாக ஒழிய எல்லாம் தெரிஞ்சு போட்டு இப்போ ம் என்ன செய்யறது, எல்லாம் நம்மாக்கள் தானே.
ம்.
அதான் இப்போ எங்கண்ட பிள்ளைகளுக்கு எங்கண்ட தாய் தந்தையர் இப்போ அந்த ரெண்டாயிரத்தி ஒம்பது சரி ரெண்டாயிரத்துக்கு பிறந்த பிற உள்ள பிள்ளைகளை சொல்லி சொல்லி வளர்க்கணும். இப்படி இருந்தது, இப்படி ஒரு நல்ல செயலாக இருந்தது எங்கள் நாடு, இப்படி நற்பழக்கங்களோடு இருந்த நாங்கள், இப்படி கட்டுக்கோப்புக்கு இருந்த நாங்கள், கட்டுப்பாட்டுக்கு இருந்த நாங்கள், இப்படித்தான் நாங்கள் வாழ்ந்த நாங்கள், இப்படியான செயல்கள் முந்தி இல்லை, இந்த போத வஸ்துன்றது எங்களுக்கு தெரியாது, அப்படி ஒரு காலம் இருந்தாண்டா பிள்ளைகளுக்கு ஏன் அப்படி முந்தி இல்லையோண்டா, இப்படி இப்படி விஷயம் இருந்தது, சரியான கட்டுக்கோப்புக்கு இருந்த நாங்கள், இப்படியான இதுபோல் பிடிக்காதாக்கள்கிட்ட இருந்த நாங்கன்னு சொல்லு சொல்லி சொல்லி வளர்த்தா அந்த பிள்ளைகளுக்கு விஷயம் தெரியும்,
தெரியாது. ம். <laughs> விஷயம் தெரியும். கொஞ்சம் பெருமையும் தானே எங்களுக்கு அது.
பெருமையும் தானே.
ம்.
அப்படி நெஞ்ச நிமித்தியோட சொல்லலாம்.
சொல்லணும்.
பெற்றார் சொல்லி வளர்த்தா அந்த பிள்ளைகளுக்கும் ஒரு ஏதோ ஒரு நாளிலே ஒரு பங்காவது கொஞ்சம் ஏற்றுங்கள் தானே.
ம், ம்.
ஏற்றக்க யோசிங்களுடைய அம்மா அப்பா இப்படி சொல்லணும், இப்போ நாங்களும் ஒரு புல புலான் கிடக்குது இல்லையே, அப்படித்தான் செய்யும்.
ம்.
சரி அதை விட்டுட்டு எங்கே தோழி தெரிகிறாய் ரெண்டாவது நாளைக்கு ரெண்டு இடத்த தெரியும், ஒரு இடத்தை விட்டுட்டு அடுத்த இடத்துக்கும் போகும் இல்லையே.
தெரியுமா?
ம் குறுகிய பேதங்களுக்கு அப்பாற்பட்டு ஒன்றுணைக சைத் அழைப்பு.
ம். ம்.
என்னதுக்கா ஒன்றுணை?
இப்போ கொஞ்சம் வாங்க சேருவோம்னு சொல்றார்.
ஆ செல்வோண்டு போகிறோம் உங்கள் கணக்கு அந்த சே சேருவோண்டு எங்கள்கிட்ட பக்கம் எல்லாம் அந்த சேருவோம் சேருவோம் எல்லாம் கதைகள் போகுது.
ஆ.
ஓ
அண்டு ஏதோ நேற்று ஏதோ அர்ஜுனாவும் மணிவண்ணனும் சேர்ந்துட்டாங்கன்னு.
ஓ மணி மணி அது சும்மா எல்லாம் அது அவர் பேட்டி கொடுத்துட்டார்.
ஆ.
யார்? அர்ஜுனா. ஒன்றும் தெரியும், டாக்டர் அர்ஜுனா புது யூடியூப் திறந்துக்கிறேன்.
ஆ.
ம் வாழ்த்துக்கள் அவருக்கு, டாக்டருக்கு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமான அர்ஜுனாவுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். ம்.
அவர் சும்மா சும்மா சிம்பிளாக திறந்து விட்டா இப்போ பதினோராயிரத்தை தாண்டிட்டுது செப்பரேட்டோ.
ஆ.
ஓ அப்போ அவர் இனி நாங்கள் சுசுப்பியல் இல்லை அவருக்கெல்லாம்.
எங்கள ஓவர்டேக் பண்ணிட்டார். ம்.
அவர் மக்கள் கரு மக்களுக்கு இனி கருத்தை தானே சொல்லலாம் தானே, ஒரு பிரச்சனையும் முடியும் இல்லையே, நல்லவன் இல்லை.
ம். டிரெக்ட்டா சொல்லலாம்.
ஓ ட்ரெக்டாக சொல்ல அந்த அவனும் என்ற கதையை கேட்டு இப்போ இந்த கரைச்சல் பட்டு அதெல்லாம் இப்போ நேரடி ம் நேரடியாக இறங்கிட்டேன்.
ம். ம்.
நல்ல விஷயம், வாழ்த்துக்கள்.
ம்.
மற்ற கிளிநொச்சி அது சரி வாசிட்டம். இருபத்தி நாலு மணத்தியாலங்களில் ஏழாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி நாலு சாரதிகளுக்கு எதிராக நடவடிக்கை.
பார்த்தீங்களா?
நல்ல விஷயம் நடக்குது நாட்டில்.
இவ்வளோ பேரும் என்னப்பா செய்றாங்க?
என்ன செய்கிறாங்க? எல்லாம் குடிச்சிருப்பாங்க நேற்று வருஷம் தானே.
ஆ? நேற்று இவரும் சொல்லிக்கல தன் உரையில ஜனாதிபதியும், நாங்கள் இப்போ மனுஷர்கள் ஒவ்வொரு மாதிரி தங்கண்ட உயிரை பற்றி ஒரு தரும் அந்த அக்கறை சிந்திக்கிறோம் இல்லைன்னா
ம் சிந்திக்கணுமே இல்லை, அக்கறையில் உயிரை பற்றி சிந்திக்கிறே இல்லை, உயிரின் பெருமதி தெரியாது.
பெருமதி பெருமதி தெரியாது என்ன.
ம் தெரியாது.
அதான் போய் இப்போ மற்றாக்கள் நாங்கள் போய் எங்கண்ட உயிரை மாய்க்கிறதுக்கும் மற்றாக்கள்கிட்ட உயிரை நான் கொல்றதுக்கும் காரணம் அதான் அதான் காரணம்.
ம் கொள்றதுக்கும் அதுதான் அதுதான் காரணம். ம உயிரை துச்சம் என மதிக்கிறது.
மற்றாக்கள்கிட்ட பெருமதியும் தெரியாது, மற்றாக்கள்கிட்ட உயிரும் உடலும் எவ்வளோ அதுக்கு பெருமதி என்ன தெரிகிறதில்ல, எங்கண்டதும் எவ்வளோ அதுக்குன்னு தெரிகிறதில்ல, அடிபடுறது போய் ஆ
தெரிகிறேன் தெரிகிறேன் என்னத்துக்கு வந்தவன் இங்கே வந்தவன் என்ன செய்கிறோம்.
ஒன்றும் யோசிக்கிறதில்ல.
ம் மக்கள் சேவைக்காக அர்ப்பணிப்பு தேவை, பிரதமர் கருணி. அது இது ஒன்று. இந்த பிள்ளைகளை பிள்ளைகளுக்கு அந்த கஷ்டங்களை காட்டி வளர்க்கணும்.
ம்
எப்படி நீ வளர்ந்த நீ இப்போ பாரு, நான் அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறோம்னாலே ஏண்டா அந்த பிள்ளைக்கும் யோசிக்கும், ஓ அப்பா கஷ்டப்படுறேன்னா நானும் கவனமாக இருக்கணும்.
ம் யோசிக்கும்.
இது பத்து லட்சம் மூட்டைக்கு எடுத்து தாண்டால் கடன் பட்டோ வட்டிக்கு எடுத்தோ பிள்ளைக்கு கொடுக்கணும் வேண்டாம், பிள்ளை வந்து வேறு வழியில் எங்கேயும் போகணும்னு பயத்தில் எடுத்து கொடுத்து விடு. அப்போ அதுக்கு கஷ்டம் தெரியாது இல்லையே, அதுக்கு பேருந்து அந்த உயிரை பற்றி ஒரு இது தெரியாதுன்னா ஓ அம்மா அப்பா எனக்கு இவ்வளோ கஷ்டப்படணுன்றது தெரியாது.
ம் தெரியாது.
முதல் பிள்ளைகளுக்கு கஷ்டத்தை காட்டி வளர்க்கணும்.
என் தம்பி ஒரு ஆள் ஃபோன் கேட்டவர், நான் இது வரைக்கும் எடுத்து கொடுக்கல.
கஷ்டம் ஆ எடுக்கல அப்போ ஆ அதுதான் சிலதுகளுக்கு ஃபோன் கொடுக்காட்டி பெரிய பிரச்சனை.
நான் எடுத்து கொடுக்க கிடைக்கல.
ஆனால் எடுத்து கொடுத்தே நேரம் இப்போ அந்தந்த வயதுக்கு
எந்த ஊழா நாலஞ்சு ஃபோன் என்னட்ட இருக்குது, அவன்கிட்ட இருக்குது, தம்பி ஆக்கள்கிட்ட எடுத்து பாவி உனக்கு ஃபோன் தானே வேணும்.
பாய் ம் எடுத்து பாய்ச்சி வை. ம்
மற்ற கேட்டோடனே பிள்ளைகளுக்கு எல்லாத்தையும் வேண்டி கொடுத்தோன்னே பிள்ளைகளுக்கும் அந்த பிறகு நீங்கள் ஒரு காலம் வேற ஒன்றை வேண்டி கொடுக்காட்டில் பிறகு ஒரு ஏமாட்டமாக கஷ்டமாக இருக்கும் வந்து.
இல்லை கேட்ட உடனேலாம் கொடுக்கக்கூடாது. பிரச்சனை வரும். ஓ பெரிய கஷ்டமாக இருக்கும். அதுதான் மனம் உடைஞ்சி பேந்து விபரீத முடிவுகளுக்கு எடுக்கிறது தான் காரணம்.
ம் முடிவுகள் எடுக்கிறது. ம்
வலம்புரியின் நாதம் தேசமெங்கும் ஒலிக்க வேண்டும், கலாநிதி சேனா சேதுராஜா உரை. சரியோ? இந்தியாவில் காங்கேசன்துறை நாகப்பட்டினம் பயணிகள் கப்பல் சேவை இன்று முதல் ஆரம்பம்.
ரெண்டாந்தேதி துவங்கணும்னு சொன்னவங்க
ஓ சொன்னது சொன்னபடி நடக்கும் பத்திய இது இது வந்து நடக்கும் நடக்காத ஒன்று யோசிச்சு ஒன்று இருக்காம நடக்கும்.
செய்கிறாங்க. ம் ம்
புத்தாண்டு கொண்டாட்டத்தில் யாழில் இளைஞன் மீது மிலேச்சத்தனமாக தாக்குது.
ம்
ஏன் என்னத்துக்கு புத்தாண்டு கொண்டாடுறேன்னு தெரியுது இல்லை.
அடி விடுறாங்களே என்ன?
ம் பத்தாயிரத்தி நானூறு மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்படும். அறுவடைக்கு தயாருன்றாங்க, நெல்லுக்கு கட்டுப்பாடு இல்லைன்றாங்க, வந்து இந்தியாலையும் வருது.
ம்
மக்களை வறுமையிலிருந்து மீட்டெடுப்பதை இலக்கு, ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு.
ம்
விஷயம் வந்திருக்கு பார்த்தியே.
இதான் அந்த உரை வந்திருக்கு.
ம் நாங்கள் சொல்லுவோம் தனியாக மக்களுக்கு என்ன சொல்லொடுத்தாமணும் மக்களுக்கு எங்களுடைய ஆக்களுக்கு நாங்கள் கதைக்கத்தானே.
ம் ஓ
போலி கடை வச்சு விடுவதான் இருவர் கைது. நாங்கள் யாழ்ப்பாணம் கொண்டு போகிறோம், ஏன்னா அதுக்கிடையில போலி கடை வச்சுட்டு இருந்தேங்க. ஆ சரி, நாங்கள் கஷ்டத்துலேயே எல்லாம் பிரச்சனை தான். என்ன முப்பது வயதுடைய முப்பத்தொம்பது வயதுடைய மட்டக்களப்பை சேர்ந்தவர். ஐயையோ ஆ கடை வச்சுட்டு சரி. இங்கே கடந்த ஆண்டு வருவாயில் இலங்கை சுங்கம் புதிய சாதனை. கடந்த அடிச்சுட்டான்.
அடிச்சிட்டான் கஷ்டம் பீஸ்.
ஆ ஒன்று தசம் அஞ்சு ட்ரில்லியன் ரூபாவினை வருமானமாக ஈட்டியுள்ளதாக சுங்க ஊடக பேச்சாளர் சீவலி அருங்கொண்ட தெரிவித்தார்.
ம்
அடி ம்
முருகன் இந்த ஊழல் இல்லாட்டில் முருகன் அரசாங்கத்துக்கு நல்ல வருமானம் பெறும்.
ம் வருமானம் ஊழல் இல்லாட்டி என்ன?
என்றால் அவ்வளோ இவங்கெல்லாம் அந்த ஏற்றுமதி
அது இந்த கடன் வராது. இவன் கடன் ஒரு வரியத்தில் கடன் முடிஞ்சிடும் போட
ஏற்றுமதி இறக்குமதிக்கெல்லாம் சுங்கம் தானே.
சுங்கம் தானே.
மற்றது
அப்போ அங்கே கையெல்லாம் சுத்தம்.
இருந்துச்சுன்னா சரிதானே.
கை சுத்தமாக இருந்தாலும் ஓகே, மனசும் சுத்தமாக இருக்கும்.
கவர்மெண்ட் கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வரும்.
ஆ, மனசு சுத்தமானா கை தானா சுத்தமாயிரும் இல்லையே?
சுத்தமாக வந்துடும்.
ஆ
இது அதுக்குள்ள சு சுரு இது செய்து சுரண்டி, இதுக்குள்ள சுரண்டி என்றா
ஐயோ, இதுக்கு சுரண்டி எல்லாம் பொதுமக்கள்கிட்ட சொன்னா கடன் இருந்தானே.
ம் கடன் நாட்டுக்கு வரும் தானே.
மீனவர் விவகாரம் ஜனாதிபதியை சந்திப்பதற்கு கடத்தொழில் அமைப்புகள் திட்டம்.
ம்.
இது இன்னும் ஓடிக்கொண்டு தான் கிடக்கு என்ன.
ம்.
ஆனால் முடிவு வரும் இல்லைன்னு கேட்குறீங்க. உடனே என்னென்னு எடுக்கிறது என்ன? ஒரு மற்றது எங்கண்ட நாட்டுக்குள்ள பிரச்சனை இல்லை, இது வேறு மற்ற நாட்டோட உள்ள பிரச்சனை. கொஞ்சம் யோசிச்சு தான் கதைக்கணும் என்ன.
யோசிச்சு தான் சில விஷயங்களை கதைக்கணும்.
பக்கத்து வீட்டுக்காரரோட கதை கேட்க நாங்கள் கதைச்சு ஒழிப்பி குடிக்கிழம்ப முடியும்.
ஆ அப்புறம்
என்ன சொந்த உடனாலும் விற்க கூட வேண்டிய ஒரு கட்டம் வரும்.
வந்து
பக்கத்தில் அயல் சரியில்லாட்டி பெரிய பெரிய அப்போ அதோட நைஸாக நைஸாக கதைச்சு தான் விஷயத்தை கொண்டு போகணும். அண்ணன் என்ன வேலியை கொஞ்சம் வளைஞ்சு கிடக்குன்னு நைஸாக கதைக்கணும். ஐயோ அதை நிமித்தி விடுவோம், இது என்ன இது அப்படி என்ன நிமித்துவாங்க?
நிமித்துவாங்க. இது
இல்லாங்க நான் வட்டி நிமித்தி விட இங்கே வா பிரச்சனை
பிரச்சனை பார்த்தீங்களா முருகனுக்கு அனுபவங்கள் கணக்கு.
அனுபவங்கள் யாழ்ப்பாணத்தில் வேறு கவனம். எரிபொருள் விலை திருத்தம் கட்டண உயர்வுக்கு வழிவகுக்கும்.
ம்.
இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர் சங்கம். இது அதுக்குள்ள இதே அஞ்சு ரூபா கூட்டைக்கு தாங்கள் குறைக்க மாட்டேன், குறைச்சா குறைக்கிறேன், கூட்டினோடனே இந்த இப்படி கதைக்கணும் என்ன தாங்களில் மாற்றம் வருமா?
ம். ம்.
ம் கட்டுறதுக்கு வழிவகுக்கும்.
கட்டண உயர்வுக்கு வழிவகுக்கும்.
தாங்கள் கட்டண உயர்வு செய்ய போகிறோம்.
ம்.
நேற்று திருத்தத்தில் ஒன்றும் செய்யலை, அஞ்சு ரூபா மண்ணெண்ணெய்க்கு தான் குறைச்சது, அதுதான் பிரச்சனை.
ம்.
கச்சாய் வீதியில் பெருமளவான ம மணல் விசமிகளால் அகழ்வு. இதுக்கு தான் நம்ம அங்கே சட்டம் கொண்டு வந்தாச்சுன்னா அங்கெல்லாம் பிரச்சனையோ.
சாவகச்சேரி சைடு இந்த பிரச்சனை ஒன்று இருக்கு என்ன?
அங்கே கண்டாவளை பக்கம் வந்த மண் வளம் வந்து பிரச்சனைகள் தானே. அப்போ அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முடிவெடுத்தே இல்லையே, அது போமிட்டு கொடுக்குறேன் கள்ளமாக ஏற்றுவாங்க தானே என்ன.
ம். ம்.
ம் அதான் நம்பர் கிடக்கு சரக்கு சரக்குன்னு அடிச்சு ரோட்டியானே எல்லாரும். இலங்கையில் பிறப்பு விகிதம் வீழ்ச்சி அடை.
ம்.
பிறப்பு விகிதம் அது உண்மைதானே என்ன.
பிறக்கிற ஆட்கள் எண்ணிக்கை குறைவு.
குழந்தை பிள்ளைகள் கஷ்டமாக தான் கிடக்கு அவங்களோட.
மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கிட்ட குறைஞ்சு.
ஒரு லட்சத்துக்கு மேலே குறைஞ்சிருக்கு என்ன
என்னண்டா முருகன் அப்படியும் தனியாக கதைக்கணும் முருகன் பெரிய என்னண்டா.
பொருளாதார பிரச்சனைகளை
ஓ மற்ற கன கல்யாணங்கள் எல்லாம் முடிக்காம இருக்கிறாங்க.
கல்யாணம் முடியா இருக்கிறாங்க. மற்ற கன பேர் ஓ
இப்போ இந்த பட்டதாரிகள் எல்லாம் போன போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம் எல்லாம் பட்டம் எடுத்தார்களுக்கெல்லாம் வேலைகள் இல்லை.
வேறு இல்லை கல்யாணங்கிட்ட யோசிக்கிறானோ
அப்போ அவங்க கல்யாணங்கள் யோசிக்கிறாங்க. அப்படி நிறைய சிக்கல்கள் இருக்குது.
சிக்கல்.
வேலை இல்லாமல் என்ன செய்யறது?
எக்ஸ் தளத்தில் பெயரை மாற்றிய எலோன் மஸ்க்.
ம்.
ஏனா உலகின் முன்னணி பில்லியனரான எலோன் மஸ்க் சமூக ஊடகத்தளமான எக்ஸில் தனது பெயரை நேற்று முன்தினம் ஹெகியஸ் மாக்சிமஸ் என்று மாற்றிய
ம். கெகியஸ் மாக்சிமஸ்.
கெகியஸ் மாக்சிமஸ் என்று மாற்றி அமைத்துள்ளதுடன் சுய படத்தையும் புதுப்பித்தார். அது அவர் ரெண்டு ஓ முதல் முதல் அப்படி கிடந்தது என்னண்டு மஸ்க் எலோன் மஸ்க்ன்னு இருந்தான் தெரியும்.
முதல் மாஸ்க் ஒன்று இருந்தது. இப்போ ம். ம். இப்போ பேரையே மாற்றிட்டார்.
நாங்களும் மாற்றுவோமே.
நாடக கீர்த்தி விருது ஜோன்சன் ராஜ்குமாருக்கு. சு புத்த சாசன சமயம் மற்றும் கலாச்சார அமைச்சர் நடத்துக்கு.
வாழ்த்துக்கள்.
சரி, நல்ல வாழ்த்துக்கள் என்ன இருக்கு.
ம்.
ஓ அடுத்தது எங்கண்டையில கணக்கு கிடக்குது, ஆனால் ஒன்றும் வளர்ச்சி செய்யலாமல் கிடக்கு. என்ன கன திறமையானவர்கள் இருக்கிறார்கள்.
ம்.
படகில் ஏற்பட்ட கோளாறு நடுக்கடலில் பரிதவித்த மக்கள் நெடுந்தீவில் சம்பவம். எட்டு இது எங்கண்ட நெடுந்தீவுக்கும் ப இதுக்கும் போகிற வள்ளம் என்ன?
ம்.
குறுக்காட்டுவார் நோக்கி சேவையில் ஈடுபடும் பயணிகள் படகு ஒன்று நடுக்கடலில் இயந்திர கோள் இது அடிக்கடி வாடுறது தரை தட்டியதால் படகு சேதமடைந்துள்ளது.
ஆ.
இதனால் பயணிகள் அசௌகரியத்துக்கு உள்ளாயினர். ஆ நெடுந்தீவிலிருந்து நேற்று எங்கண்ட அரசாங்கம் உங்களை நான் போகிறோம் யாழ்ப்பாணத்திலேருந்து என்ன
வேலைக்கெல்லாம் போறவங்களா நாக்கள்?
ம் நோக்கி சேவையில் ஈடுபட்ட கரிகணன் பயணிகள் படகானது. கரிகணன் ஆ சரி.
ம்.
தொழிற்பயிற்சி கற்கனருக்கு விண்ணப்பம் கூறல் கோருங்கோ ஆரும் போடுங்கோ.
ம்.
மட்டுவில் பொருளாதார மத்திய நிலையத்தில் பார்வையிட்ட இளங்குமரன் எம்பி. மட்டுவில் பொருளாதார மத்திய நிலையத்தை போய் பார்வையிட்டுக்கிறார் எங்க இளங்குமரன் இளைய ம் கூட்ட போகிறாங்களோ அதால் பார்க்கணும் எல்லாமே என்ன.
எல்லாம் இப்போ இதான் உற்பத்திகள் எல்லாம் கூட்ட போறாங்களானே. ம்.
அப்போ கொஞ்சம் ஆள் உஷாராக தெரியுது என்ன ஒழிய.
ம்.
ம் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட இருபது இந்திய மீனவர்கள் நாடு திரும்பினார்கள். அப்பாடா, இன்றைக்கு போகணுமே இந்த சந்தோஷமாக அவ தங்களோட குடும்பங்களோட இனிமேலும் இங்கே வந்துடாதே இங்கோன்னு சொல்கிறோம் நாங்கள்.
<laughs> ம்.
இனிமேலும் மாறுபட்டும் இந்தியாவில் வந்து சும்மா தேவையில்லாமல் குடும்பங்களை பிரிஞ்சு அது இவ்வளோ இவ்வளோ கஷ்டம் இவ்வளோ நாளும் அது போல் சாப்பாட்டுக்கு என்ன கஷ்டப்பட்டுருக்கோம் இல்லையே.
ம்.
அப்போ நீங்களே என் கவனமாக வந்து உங்கள்கிட்ட மீனை பிடிச்சோன்னு போங்கோ.
ம்.
நாளாந்த கூலிக்கு பிடிச்சாலே காணும் என்ன. சில்வ அபிமானி தங்க விருதை சுகரி என்ன நீ பேச இருக்கிற தங்க விருதை சுகரித்த வடக்கு மாகாணம் பாத்தியோ தங்க விருதம் சு வடக்கு.
<laughs> சில்வா அபிமானி. ம்.
ம் வடக்கு
கைப்பணி தேசிய கைப்பணி பகுதியில போய் பங்கு பெற்றுக்கிறாங்களா என்ன?
ஓ வடக்குரு கா இது காணத்தான் நிற்கு. தேசிய கைப்படி போட்டியில் வெற்றி பெற்ற வடக்கு மாகாண கலைஞர்களை மதிப்பளிக்க நிகழ்வு.
ஆளுநர் ஆளுநரா இருக்காங்க நடுவுல. ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்களா?
பேந்தார் இருக்கிற அவர் தானே இருக்கணும்.
<laughs>
ம் டயர் விலையை குறைக்க உற்பத்தியாளர்கள் இணக்கம், வர்த்தக அமைச்சில் தெரிவிப்பு.
ம்.
அப்பாடா, டயர் இப்போ வாகனத்தை விட டயர் தானே விலை கூட. சரியோ. உள்நாட்டு டயர் உற்பத்தி இணக்கம் தெரிவித்துள்ளதாக கூறப்படும் நல்ல விஷயம்.
ம்.
குளவி கொட்டுக்கு இலக்கான பதினாலு பேர் வைத்தியசாலையில் அனுமதி கண்டி புசல்லாவையில். சரியோ. இந்த குளவி மலை நிலைமையெல்லாம் கவனமாக இருக்கும்.
ம்.
இந்தியாவில் பாரத செய்திகள். விண்வெளிக்கு பயணிக்க உள்ள ஸ்டே இது வெளிநாட்டு செய்தி. ஸ்டே ஸ்டோவின் எட்டு ரொக்கெட்டுகள்.
ஆ.
ஆ விண்வெளிக்கு பயணிக்க உள்ள இஸ்ரோவின் எட்டு ராக்கெட்டுகள் போக போடா. அப்போ ஒன்று ரெண்டு இல்லை.
<laughs>
என்ன நாங்கள் யூடியூப்பில் இது போட்ட மாதிரி நியூஸில் தள்ளி விட்ட மாதிரி ஏழு எட்டை போட்டு விடுவோம் கொண்டாண்ட மாதிரி இப்போ அடிச்சு விட்றாங்களே என்ன.
ம். ம்.
அவங்களும் வருமானமே
இஸ்ரோ அவங்களாம் செய்மதிகள் அதுகளெல்லாம் இருந்தா தானே நல்லம்.
ஆராய்ச்சி. ம் மேலே போய் என்னென்னு பார்க்குறேன்னு.
மேல போனா தானே சேட்டலைட்டுகள் இருந்து நீங்க ம்.
ம் எல்லாம் போய் தான் நாசமாக்கி என்ன எல்லாத்தையும் எல்லாம் பிரச்சனை.
<laughs>
முந்தி உங்களுக்கு முந்தைய காலத்தில் ஐயாக்கள் சொல்லுவோம்னா முந்தி ஏதோ புல போதும் புல போதும் பயப்படுத்துவாங்களா.
ம்.
இந்த அது அந்த இனம் இது கூட விட்டு தான் அது சில பழுதாக அவங்க தள்ளி விழுத்தி போட்டாங்களா கடல்லேன்றுவாங்களா.
மேல போற மேல போறது கீழ வரைக்க அந்த எரிஞ்சு அணியா போயிரும் நினைக்கிறேன்.
அது நீ போடும் அது என்ன தூள அல்லாட்டி எத்தனை உங்கள் விழுந்து என்ன உலகம் அழிஞ்சிருக்கு.
தூள் தூளா போயிரும். ம்.
சாலை விபத்துகளில் சிக்கி பதினெட்டு பேர் பலி, பாகிஸ்தானில் சம்பவம். அங்கேயும் சண்டை சாகுது.
அங்கேயும் ஹைவேகள்லானே எல்லாம் அடிபட்டு.
பாட்டி ஒன்று மோதப்பட்டா ஒன்பது வாரம் பின்னால் போய் குத்தனம் அடிக்கும். என்ன பாகிஸ்தான் இராணுவ தளம் தலிபான்கள் வசமானது.
ம்.
இரு நாடுகளுக்கும் இடையே போர் மூடும் அச்சம்.
ம்.
தலிபான்கள் வசமாயிட்டாங்க. அப்போ இவங்களும் அடிபட போகிறாங்களே இனி. ஹைபர் பந்துன்வாவின் வஜீர் மாவட்டத்தில் உள்ள கலர்சாய் பகுதியில் இருக்கும் பாகிஸ்தான் இராணுவ தளத்தை தலிபான் கைப்பற்றியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ம்.
தலிபான் இவங்க போராட்டக்காரர் தானே இல்லையே?
அவங்களுக்குள்ளே அடிபாடப்பா.
அடிபாடு.
ம்.
வெளிநாட்டு செய்திகள். சீனா தைவான் இணைவதை யாராலும் தடுக்க முடியாது.
<laughs>
சீனா ஜனாதிபதி ஜி ஜின்பிங் தெரிவிப்பு. நல்ல பேர் ஜின்பிங் சங் சுங்.
தாய்வானா கூப்பிடுறாங்க சேருங்க.
ஓ
இல்லாட்டில் வில்லங்கமண்டு.
இல்லை ஒன்று விரட்டி தான் சேர்க்கிறாங்க உனக்கு என்ன? அப்போ அப்படி எங்களையும் சேர்ப்பாங்களோ யாரும் விரட்டி?
நீங்க ச இப்ப நீங்கள் அடிக்கடி சொல்றீங்களா, இந்த பக்கத்து வீட்டுக்காரரோட கொஞ்சம் ச சந்தோஷமா இருக்குது.
ஓ
தாய்வான் வந்து இந்த சீனாக்குரிய அப்படி ஆக்கள்லாம் எல்லாரும் ஆக்கள்லாம் அவங்கெல்லாம்
ஒன்று தானே. அப்போ ஏன் பேருந்து சும்மா நாங்கள் அப்படி இருப்பான் ஒன்றா இருப்போம்டா வேட என்ன கூப்பிடுறாங்க.
சும்மா சுதந்திரமா இருக்கணும்னு என்று கூப்பிடுறாங்க.
விராட்டி வெளுத்து விடுவோம் பாகரியா.
போய் சேர் போய் சேருங்க.
போய் சேருங்க, நல்லது தானே. என்ன எமிரேட்ஸ் விமான விபத்தில் இந்தியர் உட்பட இருவர் பலி.
ம்.
நல்ல படிவான பொடிக்கிறது என்ன என்னடா
ஆமாப்பா. விபத்துக்கு வடிவா தெரியும்.
அதுக்கு அதுதானே என்ன ஜமனுக்கு வடிவு பார்த்து அடுப்பார்.
ம்.
அவரும் வடிவானாக்கள் எடுக்க விழுகிட்டாருண்டா.
வங்கா என்ன வம்சம் இந்தியாவை சேர்ந்த டாக்டர் ஒரு ஆள்.
ஐக்கிய அரபு எமிரேட்டில் இலகுரக விமான விபத்து.
டாக்டர் ஒரு ஆள் சேர்த்திருக்கிறார்.
சு வைத்தியர் சுலைமான் அல் மஜித் இங்கிலாந்தில் உள்ள கவுண்டி டர்காம் மற்றும் டார்லிடன் என்ற ஹெச்எஸ் அறக்கட்டளையில் வைத்தியராக பணிபுரிந்து வந்தார். அநியாயம்.
அநியாச்சாவ்.
மரண தண்டனை ரத்து, சட்டத்துக்கு ஒப்புதல், ஜிம்பாப்வே ஜனாதிபதி தெரிவிப்பு.
நல்ல விஷயம்.
நல்ல விஷயம்.
ம்.
நாங்கள் அலுக்கோசத்தை வருவோம், அலுக்கோச இல்லை.
<laughs>
முன்னாள் எம்பி மனுஷ மனுஷவுக்கு எதிராக முறைப்பாடு பதிவு. மனுஷ நாணயக்காரன் ஒருத்தர் இருந்தார் இல்லை என்ன, அவருக்கு என்ன எதிராக முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கா.
ஓ ஓ.
ம் விமான சேவைகளை அதிகரிக்கும் எமிரேட்ஸ். விமான சேவைகளை அதிகரிக்கும் அதிகரிக்கும் அவங்க பிடிக்குதா அதுங்க அவங்க இந்த கேஸ் படித்த மாதிரி கொஞ்ச நாளுங்கள்ட்ட கேஸ் அடுப்பு படித்த மாதிரி இல்லை படிக்குது விமானங்கள்.
வெடிக்குது ஒரு பக்கம், ஒரு பக்கம் அதிகரிக்கு. ம்.
பயமாகட நான் இந்தியாவுக்கு போகிறது நிப்பாட்டிட்டேன் போதை, நான் கப்பலில் போகிறேன்.
ம். <laughs>
பயங்கரவாத தடை சட்டம் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும்.
ம். செல்லுமையா சொல்லியிருக்கிறார்.
செல்ல இவர் துடுக்கிட்டு துடுக்கிட்டு சொல்றது என்ன?
இப்ப அந்த எங்க எங்கட தமிழ் எம்பிக்கள் எல்லாம் இப்ப கதைக்க ஆரம்பிச்சுட்டு திரும்ப
ஓ ஒன்றும் கதைக்க இட ஏழாது பின்ன சும்மா இப்படி அனுர அரசாங்கம் கதைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் செய்து கொண்டு இருக்குது.
இருக்கிறவங்கள காட்டுறது.
அப்போ கதைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ம். ம்.
அப்போ ஏதோ இட கிட கதைக்கத்தானே வேணும் இல்லையே?
ம்.
இப்போ இந்த நாங்களும் மறந்துடுவோம், மக்களும் மறந்துடுவோம் அவையே. அப்போ கதைக்கணும்.
நேற்று எங்கட வெண்கல குரணும் அப்படி இப்படி ரெண்டு மூணு கதை ரெண்டு மூணு கதையை இருக்கு.
வெண்கல குரவன் கதைச்சுக்கிறார் என்ன ச
ம்.
பொது விளையாட்டு மைதானம் முல்லையில் திறப்பு.
ம்.
முல்லை மாவட்ட கரைதுறைப்பற்று பிரதேச சபையின் பொது விளையாட்டு மைதானம் திறக்கப்பட்டிருக்கு. வடமாகாணத்தில் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டமீறல் இரண்டரை கோடி ரூபாய் தண்டம். இறங்குறாங்க எல்லாம் என்ன?
இறங்கி வேலை செய்கிறாங்க.
ஓ, இது என்ன பொது வருடத்தை முன்னிட்டு போலீசார் தமது கடமைகளை பொறுப்பேற்கும் நிகழ்வு நேற்று தினம் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்தில் காலை எட்டு மணிக்கு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எம் ஆர் ஹரத் தலைமையில் இடம்பெற்றது. அதை பார்த்து கூட வடிவாய் அவங்க எல்லாம் செய்கிறாங்க, நீட்டாக வச்சிருப்பாங்களே.
ம். செய்கிறாங்க. ம்.
அது எங்கண்ட இலங்கை இராணுவத்தை விட்டுத்தான் நீட்டுக்கு போலீஸ் இல்லை இராணுவம்.
ம். ம்.
இனப்பிரச்சனைக்கு தீர்வு கண்டால் பொருளாதார சிக்கலுக்கு தீர்வு கிட்டும். அனுராசரிடம் சிறிதரன் நம்பி எடுத்துருப்பேன்.
நேற்று நான் சொன்னேன் தானே, வெண்கல குரலன்றது வந்து அவர் தான்.
அவர் சொல்லி அவர் தான் அவர் சொல்லியிருக்கிறார், நீங்கள் இனப்பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு கண்டால் பொருளாதார சிக்கலுக்கு தீர்வு கிட்டும்.
இது அடிக்கடி சொல்கிற விஷயம்தான்.
அடிக்கடி சொல்கிறது.
ம்.
கடற்படையை தாக்கிய இந்த நேற்று முதலாம் தேதி சொல்லுவோன்னு சொல்லியிருக்கிறார்.
ம்.
கடற்படையை தாக்கிய இந்திய மீனவர்களுக்கு தொடர் மறியல். கடற்படையை தாக்கியிருக்கிறாங்க. குற்றப்பத்திர தாக்கல் செய்யவும் பணிப்பு. வடமராட்சி கடற்பரப்பில் எல்லை தாண்டிய மீன்பிடியில் ஈடுபட்டதோடு கடற்படையினர் கடமைக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டு கைதாகிய இந்திய மீனவர்களா.
வந்து இங்கே அடாவடித்தனமும் செய்கிறாங்களே என்ன?
ஓ, ஆனால் இது வேறு. அதுக்கு செய்கிறது பிரச்சனை, இது அதுக்கு வேண்டாம்.
ம்.
என்ன புத்தாண்டில் எகுறது எகுறுகிறது பேருந்து கட்டணம்.
ம். <laughs> ம்.
ம் சரி. மைந்தவை கண்டஞ்சும் அனுர அரசு அவரை வீட்டுடன் முடக்க முஸ்தீபு சாடுகிறார் சாகர. மைந்தவை க கண்டஞ்சும் அனுர அரசு. ஏ
<laughs>
என்ன ஏண்டா அவரை வீட்டுடன் முடக்க முஸ்தீபு அவரை வீட்டு அதுக்காக தான் பாதுகாப்பு. எங்க வர நம்ம பாதுகாப்பு குறைஞ்சு
எப்படியும் காய்ச்சிடுவாங்க தேவையில்லாத கதைகள் எல்லாம்.
தேவையில்லாத என்ன ம் அதுக்கு சமூக செயற்பாட்டாளர் நாமல் குமார கைது.
காசு இல்லைன்னு நாங்கள் வர்ற வாடு. ம்.
ஏன் சமூக செயற்பாட்டாளர் என்னதுக்கு சமூகத்தை செயற்படாமல் வேறு ஏன் செய்தார்? சமூக செயற்பாட்டாளர் நாமல் குமார கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் சிஐடி அவர் நேற்று கைது செய்தது. கத்தினால் மல்கம ரஞ்சித்தின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் சமூக ஊடகங்களில் பரவி வரும் குரல் பதிவு தொடர்பாக நான் அதான் இது ஒன்று புலையாக நடந்திருக்கேன். புலமை பரிசில் பரிசை சர்ச்சைக்குரிய வினாக்களுக்கு புள்ளிகள் வழங்க தீர்மானம். இதுதான் தீர்மானம். விடு, கதை முடிஞ்சுது.
முடிஞ்சது. இப்போ ஏன்னா பிள்ளைகளுக்கு ஸ்கூலும் தொடங்க போகுது.
இதை நேரத்துக்கு செய்திருக்கணும். பாவம். ஓ, துவங்கிட்டு ஆ
அப்போ டக்கு ஆ அந்த பார்த்தீங்களா? அப்போ நீ அவங்க வார இதில் சேர்க்கணும் இல்லையா?
ஓ, இப்போ இந்த அடுத்த சேர்க்கணும். சரி, புள்ளியை வழங்கி போட்டு எல்லாருக்கும் புள்ளி விடும் போது கூடி போட்டு பிரித்து போட்டு கட்டவிட்ட குறைக்கிறது தானே.
வார இருபத்தி ஏழாம் தேதி.
என்ன போலீஸின் புதிய செயலி அறிமுகம்.
ம். ஓ, சொன்னாங்க நேற்று. என்னென்னா நீங்கள் அவங்க போட்டுக்கிறாங்களா அதில் டபுள்யூ டபுள்யூ டாட்.
ஓ, இங்கே இ டிராஃபிக் என்ற கையடக்க தொலைபேசி செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
ம்.
அப்போ இவற்றை என்ன செய்யலாம் இனி நாங்கள்?
இது நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேயும் ஆப் ஸ்டோர்லேயும் நான் டவுன்லோட் பண்ணி பண்ணலாம். இப்போ எங்கேயும் நீங்கள் போகிற இடத்துல
ஓ, இதுக்கு என்ன செய்கிறது? ஆ,
இந்த வீதி சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாம் எடுத்து போடலாம்.
பிரச்சனை இருந்தால் உடனே உடனே அறிவிக்கணும்.
மற்றது என்ன பிரச்சனை என்றாலும் ஃபோட்டோவை பிடிச்சி போடலாம்.
ம்.
அப்போ ரோட்டில் குப்பை கிடந்தாலும் போட்ட உடனே போலீஸ் வராது.
போடலாம். Very good. குப்பை தான் போடு.
போலீஸ் அனுப்ப வேண்டிய இடத்துக்கு அனுப்பும்.
ஆ very good.
பண்ணோன்னா டக்குன்னு மாநகர சபையோ இல்லாட்டி வேறு அதுக்குரிய ஆக்களோ போடுவாங்க.
ஆ. ஆ வந்து
ஏன்னா அதான் நல்ல கம்ப்ளைண்ட் பண்ணுறது ஆன்லைனில் உடனே டக்குன்னு ஆ யார் பண்ணுறதுன்னு தெரியாது.
அனு கம்ப்ளைண்ட் பண்ணுற ரகசியமாகவே செய்து போட்டு இருந்துடலாம். என்ன தெரியாது. அனு அரசின் மாற்றத்திற்கு எமது வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். <laughs>
இலங்கை போலீசின் உத்தியோகபூர்வ இணையதளமான W W W dot police W sorry police dot L K ஊடாக இ என்னடா இது இ சர்வீஸ் இ சர்வீஸுக்குள் பிரவேசிப்பதன் மூலம் இ டிராபிக் கையடக்க தொலைபேசி செயலியை நீங்கள் இயக்கிக் கொள்ளலாம்.
ம். ம். இ சர்வீஸ்.
மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு W W W dot police police என்னண்டு பிஓ எல்ஐசிஇ போட்டு அங்கே டாட் எல்கே ஊடாக நீங்கள் இது நடைமுறைப்படுத்தி கொள்ளலாம்.
ம். ம். <laughs> ம். இதெல்லாம் தனித்தனியே நாளைக்கு இன்றைக்கு தமிழடியான் இன்றைக்கு கனக நியூஸ் எடுத்துருப்பாரு.
சரிய பொதுமக்கள் இனி எல்லா நியூஸ் எடுத்துருப்பார். தமிழ்நாடு என்று இன்றைக்கு கணக்கணப்பாக இருக்கும்.
ம்.
ஆ அவர் எடுத்திருப்பார், அவர் போட்டிருப்பார் நினைக்கிற நேரம் நாங்கள் பார்க்கல.
ம்.
சரி, நாங்கள் செய்திகள் முடிவடைந்து இங்கே வருவோம்.
இனி நாங்கள் ஆசிய தலைங்கத்தை பார்த்துட்டு விளைக்கிடுவோம்.
என்ன ஆசை அறிஞர் என்ன ஒன்றும் போடையில.
ம்.
அந்த அறிஞர் கருத்து என்ன பண்ணுவார்? தை பிறந்தால் வழி பிறக்கும், அவ்வளோதான். தை பிறந்தால் வழி பிறக்கும், தங்கமே தங்கம், நெல்லு சம்பா நெல் விளையும் தங்கமே தங்கம்னு ஒரு பழைய பாட்டு கிடக்கு.
ம்.
ம்
ஐயா தொடங்கி போட்டு கீழே வில்லங்க கொண்டு போட்டுக்கிறார்.
வில்லங்க தானே போடுவார். வலம்புரி கிரிபத் வழங்கும் பண்பாடு தமிழ் மக்களுக்குரியதல்ல. கிரிபத் பால் சோறு, அதுதான் அது கன இடங்களில் பால் சோறு கொடுக்கணும்.
ம்.
இது எங்கள தமிழர்களுக்குரியது அல்ல, இல்லையே.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதிய வருடத்தின் ஆரம்ப வேலைகள் நேற்று அனைத்து அரசு அமைப்புகளிலும் தொடங்கி வைக்கப்பட்டன.
ம்.
தேசிய கொடியேற்றுதல், உறுதிமொழி எடுத்தல் என்ற நிகழ்வுகளோடு புதிய வருடத்துக்கான வேலைகள் ஆரம்பமாகின.
ம்.
உண்மையில் ஒவ்வொரு வருட தொடக்கத்திலும் அரச பணியாளர்கள் சத்திய பிரமாணம் எனும் உறுதிமொழியை எடுத்துக்கொள்வது ஒரு சிறந்த நடைமுறையாகும்.
ம்.
இந்தியா போன்ற நாடுகளில் குறித்த உறுதிமொழி சத்திய பிரமாணம் பல சந்தர்ப்பங்களில் நடந்தாகின்றன.
ம்.
இவ்வாறு உத்தியோகத்தர்கள் உறுதிமொழி எடுப்பதனூடு தங்களின் பணிகளை சிறப்பாக ஆற்றுவதை ஊக்குவிப்பதாக அமையும்.
ம்.
அந்த வகையில் நேற்றைய தினம் அரசு அலுவலகங்களில் அனைத்து அரச பணியாளர்களும் ஒன்று கூடி அந்தந்த திணைக்கள தலைவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து பணியாளர்களுக்கு சத்திய பிரமாணம் செய்து வைத்தனர்.
ம்.
ம் சத்திய பிரமாணத்தோடையே போகக்கூடாது.
ம்.
ம் இருந்தும் மேற்படி நிகழ்வுகளுடன் கிரிபத் எனும் பால்சோறு வழங்குமாறு அரச சுற்று நிருபத்தில் ஏலவே தெரிவிக்கப்பட்ட விடயம்தான் இங்கு சர்ச்சைக்கும் குழப்பத்துக்கும் வழிவகுக்குது.
<laughs>
அவை அப்படியே அதை போட்டுட்டு நம்ம நம்ம மாறி அப்படியே பால்சோறு
இல்லை, அவங்க கிரிபத்தன் தானே போடுவாங்க.
ம்
நாங்கள் வேணுமெண்டா மாறி போ சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். நாங்கள் சாப்பிடக்கூடாது அல்ல பால் சோறுனா நாங்கள் பொங்கலாக்கி விடுறானே.
ம். பொங்கி விட்றானே. ஆ என்ன பிரச்சனை?
இப்போ அதுக்கு அவன் பால் சோத்துக்கு நாங்கள் சர்க்கரையை போட்டுவிட்டா விஷயம் முடிச்சு.
செய்ய முடியுது.
சர்க்கரைக்கையும் ஏலக்காயும் கச்சாரையும் போட்டுவிட்டோம்.
சொல்லி சாப்பிட்றாங்க.
ஆ அதாச்சும் முடிச்சு.
ம். ம்.
அதாவது வருட தொடக்கத்தில் தேசிய கொடியேற்றி உறுதிமொழி எடுத்த பின்பு பாச்சோறு வழங்குமாறு கூறப்பட்டதனால் தமிழர் பிரதேசத்தில் உள்ள அரச திணைக்களங்கள், பிரதேச செயலகங்கள் பாச்சோறு வழங்குவதற்காக பெரும் பாடுபட வேண்டியதாயிற்று.
ம். ம். ம்.
அதாவது முக்கிய விழாக்கள், பண்டிகைகளின் போது பால்சோறு வழங்குகின்ற நடைமுறை சிங்கள மக்களின் பண்பாடு. தமிழ் மக்களை பொறுத்தவரை அவர்கள் சர்க்கரை பொங்கல் சர்க்கரை பொங்கலை வழங்குகின்ற பண்பாட்டை உடையவர்கள்.
<laughs>
இங்குதான் பாற்சோறு செய்வதில் தமிழ் பிரதேசங்களில் உள்ள அரச திணைக்களங்கள் கடும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளன.
ம்.
எனவே இந்த நிகழ்வாக இருந்தாலும் சிங்கள மக்கள் தங்களின் பண்பாட்டுக்கும் நடைமுறைக்குமான சிற்றுண்டிகளையும் உணவுகளையும் பரிமாறும் போது தமிழ் மக்கள் தங்களின் பண்பாட்டுக்கு அமைவாக சிற்றுண்டி வகைகளை வழங்குவதான ஏற்பாடுகள் இருத்தல் வேண்டும்.
ம்.
இங்குதான் சுற்று நிறுவனங்களை தயாரிக்கும் போது இன சமத்துவம் பற்றிய அவதானிப்புகள் மிகவும் அவசியமாகின்றன. இதுக்குள்ள எனக்கு ஒரு நினைவு வருது என்னென்றா, இந்த சுற்று நிறுவனத்தை பற்றி என்ன எங்கள்கிட்ட ஒரு பழைய ஒரு சாருக்கா அவர் இப்போ இறந்துட்டார் தெரியாது இருக்கிறார், அவருக்கு சொன்ன ஞாபகம் என்னென்னா, எங்கள்கிட்ட இந்த தமிழர்கள் தானே அந்த பழைய சுற்று நிறுவனத்தை கடைப்பிடிக்கிறாங்க.
ம். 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 ஆ.
ஓ அந்த வடை இருபது ரூபா விற்கையும் ரெண்டு ரூபா வடை சுற்று நிறுவனத்தை வச்சுட்டு இருப்பாங்களாம் என்று ஒரு நகைச்சுவையாக சொன்னவர். எனக்கு அந்த ஞாபகம் வந்தது.
ம்.
எப்போ சொன்னவர் அந்த இப்போ டக்குன்னு ஒரு ஞாபகம் வந்து.
ம். ம்.
இங்குதான் சுற்று நிறுவனங்களை தயாரிக்கும் போது இன சமத்துவம் பற்றி அவதானிப்புகள் மிகவும் அவசியமாகின்றன. ஆம், அண்மையில் யாழ்ப்பாணத்தில் அரச உத்தியோகத்தர்களுக்கு நடந்த சிங்கள மொழிப்பயிற்சி வகுப்பின் நிறைவில் அனைத்து தமிழ் பெண் உத்தியோகத்தர்களும் சிங்கள பெண்கள் போல சாரி அணியுமாறு, அனைத்து தமிழ் ஆண் உத்தியோகத்தர்களையும் சிங்கள ஆண்கள் போல சாரம் ஷர்ட் அணியுமாறும் சம்பந்தப்பட்ட சிங்கள போதனா ஆசிரியர் கட்டளையிட்ட சம்பவம் அரச உத்தியோகத்தர்கள் மத்தியில் கடும் பேசுபொருளாகி ஆகியிருந்தது பேசப்படும் பொருளாகி இருந்தது.
ம்.
சரியா?
ம்.
ஆக தேவையில்லாத திணிப்புகளை மேற்கொண்டு அமைதியாக இருக்கின்ற சூழலை எவரும் குழப்பாமல் பார்த்து கொள்வது அரசாங்கத்தின் தலையாய கடமையாகும். அதுக்குள்ளே இல்லையே, நாங்கள் என்னத்தை செய்தாலும் எவரோட சேர்ந்திருந்தாலும் எங்கண்ட பண்பாடு எங்கண்ட பாரம்பரியம் ஒன்று இருக்கு, அதிலிருந்து நாங்கள் விலகக்கூடாது இல்லையே?
திணிக்கக்கூடாது. ம். அது சரி.
அது சரிதானே?
ம்.
நாங்களும் குடிக்கிற ஆக்களோட சேர்ந்து இருக்கலாம். நான் குடிக்கல குடிக்க மாட்டேன்னு எனக்கு ஒரு கொள்கை இருந்தால் நான் சூடாக மட்டும் குடிச்சோன்னு இருக்கலாம். அவன்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் உடையக்கூடாதுக்காக அதுலேருந்து மிக்சர் சாப்பிட்டு சூடாக குடிக்கும். அதுக்காக நான் போய் வில்லங்கமாக குடிச்சு குடிக்கக்கூடாது.
குளி குளிச்சு கொண்டு நிற்கக்கூடாது.
சரி என்ன குடிப்போம் குடிக்கக்கூடாது இல்லையே?
குளிக்க.
அப்போ எங்கண்ட பாரம் எங்கண்ட கொள்கை எங்கண்ட பாரம்பரியம் ஒன்று இருக்குது.
ம்.
அதுக்காக அவர் இது என்னென்று சொல்லுவார், சிங்கள மாதிரி சரத உடண்டு அது ஒரு நாடகம் செய்யலாம்.
ம்.
அந்த நிகழ்விலே ஒரு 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 நிகழ்வு ஒன்று செய்யக்க அது சிங்கள சாரியம் கொடுத்து சிங்கள சாரம் கொடுத்து ஒரு பாட்டை சிங்கள பாட்டை பாடி பாயல். அதுக்காக நாங்கள் எல்லாத்தையும் மாற்றி போட்டு என்ன சிங்களாக்கள் தமிழ்ல உடையத்தான் அணிய விரும்பினோம்னு அவே சாரியெல்லாம் இந்த பக்கம் இல்லாதவங்க போட்டு கட்டுக்கணும்.
ம்.
நாங்கள் போய் இந்த அப்போ வில்லங்கத்துக்கு எங்கண்ட பண்பாட்டை கன பேர் விரும்பி வராங்க, நாங்கள் மற்றவண்ட பண்பாட்டை விரும்பி பேத்தனமாக போகக்கூடாது இல்லையே? வெளிநாட்டு பட்டியல் வெளிநாட்டு உடுப்பு மாதிரி உடுத்து தெரிகிறேன் இல்லையே?
<laughs>
ஆனால் வெள்ளைக்காரிகள் சாரியும் கொடுத்தோண்டு வெள்ளைக்காரர் வேட்டியும் வெள்ளை சீட்டும் போட்டுக்கொண்டு உங்கள் வரணும் நல்லூரும்.
வரலாம். ம்.
அப்போ எங்கள்ட எங்கள்ட பாரம்பரியத்தை நாங்கள் விட்டு கொடுக்கக்கூடாது.
விட்டுடக்கூடாது.
ஆசிரியர் கருத்து மிகவும் நல்ல கருத்து. அவருக்கு நாங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம். நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.